ஏமணி அங்க போய் நின்னுக்கிற சூத்த திருப்பிக்கிட்டு?
ஏன் என்ன பண்ணப்ப?
சாமி கும்பிட்டேன்,
வணக்க வைக்கணும். சாமி எங்க நின்று கும்பிடுவ?
சாமி கும்பிட்டேன்.
என்ன பின்னாடி நின்னா சபையை பார்த்து கும்பிடணும்டா.
உனக்கு கண்ணு தெரியல? நான் கும்பிடும் போது நீ ஏமா சூத்த கொண்டாந்து முன்னாடி வச்சு நிக்கிற?
உனக்கு முன்னாடி நான் வந்து நின்னு. சரி அப்ப நின்னு.
ஏ ஆயா,
சபைக்கு பணிவார்ந்த வணக்கம். டேய் என்னடா மேல
இங்க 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 ஒரு சாமி ஆயா ஒண்ணு கட்டி வச்சிருக்காங்களே, பேர் என்ன ஆயா? அந்த சாமிக்கு
அட அங்கங்க ஆயா சாமி கட்டி வச்சுக்கிறாங்க. ஒவ்வொரு சாமி ஒவ்வொரு திசையிலிருந்து வருது. டேய் என்னடா அப்படி சாமி?
அம்மா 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 அம்மா
ஏய் என்ன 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 அப்படி சாமி சொல்ற? சாமி வருமா?
என்னமோ ஐயா பொம்பளைங்களா என்னமோ சாட்டி எடுக்கிறாளுங்க.
அடியம்மா
ஏண்டி அம்மா
அண்ணா ஏங்க ஏன்டா
எரி கையா அண்ணாவா
ஏங்க கோமாளி மாமா?
ஏண்டி
ஐயோ ஆயா பாமலையெல்லாம். ஏங்க பெண்களை கண்டால் உங்களுக்கு ரசிக்க தெரியாதா?
நல்லா நசுக்குவனே,
என்னத்த அண்ணா அது இல்ல, தாங்கள் பாடுவாயா?
தோல்வாய்
ஐயோ இவருக்கு புரியலையாட்டிருக்குது. அண்ணா பாட்டுல விடுவீங்களா?
விழுஞ்சு போயிரும்.
ஏங்க அது இல்லைங்க, தாங்கள் பாடையில.
பாடியில பல்லன்னு காமிச்சிட்டு போவேன், பின்னாடி பொறி அடிச்சிட்டு வா.
அண்ணா அது இல்லைன்னா அழகான ஒரு பாடல் ரசிப்பு தன்மை.
அப்படியா?
ஆமாங்க.
தீ அப்பா சாமி, பழசுல வேணுமா, புதுசுல வேணுமா, நடுவுல வேணுமா?
என்ன சொல்றீங்க?
குடு குடு குடுன்னு பாடுவேன்.
ஐயோ ஐயோ என்ன சொல்றீங்க அண்ணா?
ஒரு புதுசுல ஒண்ணு விடு பாப்போம்.
ஒரு புதுசுல தான் விடுங்க பாக்கலாம்.
அப்படியா?
சால்ராக்காரர் கேட்கற மாதிரி புதுசுலயே விடுங்க.
புதுசுலையா போட்டுக்கலாமா?
என்ன நம்ம கொரோனா வந்தோம்னா போயிட்டு இருக்கிற பாடுறா தான்.
நான் பாடையில போகும்போது எப்படி புது பொண்டாட்டி புத்தகத்துல கை பாட்டா
பாட்டு தாங்க பாடுவீங்களா?
பாடுப்பா.
பாடுங்களா தான் உங்கள் இனிமையான குரலிலே.
ஏய் பாடுறா.
அண்ணா சிரிச்சிங்களா அழுதீங்களா? ஏ பாடுவியா இல்ல இப்படி ஏத்தா மாட்டிட்டு இருப்பியாடா?
சரிதாயா.
டேய் பாடுவியா இல்ல இப்படி ஏத்தா குமார் பண்ணிட்டு தெரிவியா?
ஆ ஆ ஆ
சுரா சுரா ஏய் சுரா.
O U E O O K U A B C D F I G H I O K O O T L
என்னடா ஆக்காக்கி பள்ளிக்கூடம் படிக்க வந்துக்கிற இதுதான் பாட்டா? ஏண்டா
யார் இவ?
என்ன பாட்டு இது?
இதுதான்
நல்லா நல்லா டப்பாங்குத்து பாட்டை பாடுறா தரண்டு.
புது பாட்டுமா?
ஆமா.
என்ன ஐயா பாட்டு பாடுறது? சொடக்கு மேல சொடக்கு போடுது, சொடக்கு மேல சொடக்கு போடுது. இவ வேற வந்து அத பார்க்க பார்க்க என் புடுக்கு கீழே கீழே ஆடுது.
ஏன் ஒரே பாட்டு பாடக்கூடாது, கப்புன்னு முடிக்கணும் தெரியுமா? வாடா இங்க.
காலையில வெடிட்டு இருந்தாரு.
அண்ணா, அப்படி இருந்தாலும் போனால் போகட்டும்.
என்ன
வேண்டாம் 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 வேண்டாம்,
என்ன பண்ண இவளுக்கு நின்னு
பேசக்கூடிய வீண் வார்த்தை போனால் போகட்டும்.
இன்னொரு புது பாட்டு போடு.
ஒரே புது பாட்டு வேண்டாம். ஆண்களாய் பிறந்த அப்பன்மார்கள், பெண்களாய் பிறந்த அலம்பெற தாய்மார்கள், பள்ளி கல்லூரி செல்லும் மாணவ மாணவியர்களே,
தாய்மார்கள், மாணவிகள்,
எங்களது கலைக்குழுவின் சார்பாக முத்தான முதற்கண் வணக்கம்.
ஆமா ஏம்மா, மாணவிகளும் மாணவரும் அமர்ந்திருக்கிறார்கள்.
எல்லாம் வேஷம் நிறைய ஆகுதுடா நேரம். ஆமா, சிறியோர்கள் பெரியோர்கள் அனைவரும் பேர் அமர்ந்திருக்கிறார்கள். அப்படி இருந்தாலும் இந்த சீராக இருந்திருக்கும் அடியம்மா, சீராக இருந்திருக்கும் தெய்வீக சபையிலே அரங்கேற்றம் செய்துள்ள நாடகம் என்னடி?
இந்த நாடகத்தில் நீங்க யாரு? ஏண்டி? அதாவது அபிமன்யு கொன்ற மாலை, இல்லை என்றால் சைந்தவன் வதம்.
என்ன சொல்றீங்க?
அதேதான்.
அந்த நாடகமா? ஸ்ரீ மகாபாரதத்திலே ஒரு பாகம் வழங்கக்கூடிய 13ஆம் நாள் சண்டை, இல்லை என்றால் 14ஆம் நாள் சண்டை.
ஆமாடி. இல்லை என்றால் 14ஆம் நாள் சண்டை. ஆமாம்.
இந்த நாடகத்திலே நான் யார், என்னுடைய பேர் என்ன சொல்கிறேன் வாருங்கள்.
நீங்க யாரு? உங்கள் பெயர் என்ன?
அம்மா ஜோதி மதி வதனா ஜாதி மலரடி கேளடி அம்மா, அடியேன் அருண்மணி என்னும் மங்கை அடிநானே.
வாழ பருவம் உள்ள தோழக்கூயில் போல, வாழ பருவம் உள்ள அடியே மற்ற விழி அழகி உச்சமில்லார் அம்மா ருக்மணி என்னும் மங்கை நானே. அடியே அண்ணனடந்தடத்தே மின்னத்தேட அம்மாவால பருவம் உள்ள குயில போல ருக்மணி என்னும் மங்கை.
என்னம்மா என்னம்மா என்னம்மா?
அடியே அண்ணன்னா என்ன வாய் தொண்டை பேக்கிறப்ப எருமை கத்துற அப்படிக்குது.
வாய் நீ தொடாத தொடாதடி, வெக்கமா இருக்கு,
என்ன வெக்கம்?
பயம் பிறக்குது.
என்னடா வெக்கம் அண்ணா?
அண்ணா நீனா செத்து கூட போயிருவேன் நான்.
ஏன் என்னுடைய பேர் சொன்னனே, தங்களுடைய செவியில் நுழைந்ததா என்ன?
நுழையிலையே.
ஏன் காது கேட்காது?
இந்த பக்கம் மத்தாளக்கார சத்தம், இந்த பக்கம் மக்கள் சத்தம், இந்த ரெண்டு சத்தத்திலுமே இந்த காது கேட்காது, இந்த காது சீக்காது.
அப்படியா அண்ணன்னா?
இது கேட்கலையே.
வாழ பருவம் உள்ள சோலை குயில போல.
வாய்
என்னடா அப்படி எரம கணக்கிறா அப்படி?
ஏண்டி
மச்ச வெளியழகி உச்சமில்லா ரூபி.
ரூபி
என்னுடைய பேதான் ருக்குமணி.
ருக்கு, உன்னை பார்த்தோன்னே என் மனசு பக்குன்னு ஆயிடுச்சு.
என்னடா ருக்மணி என்னுடைய பேரு. அம்மா அம்மா என்ன 10 மாதம் தடுத்து வந்தேன்.
ஆகட்டும்.
அடியே என்ன பாம்புடன் தட்டு மாதா தோழி மாறே.
பம்பையடா ஆசையோடு எங்க அப்படி அப்படி போடி கண்ணு. பாடியே என் தாயார பேர சொல்லு என் தாடி வாடே. கண்ணம்மா,
உங்களை பெற்றெடுத்த மாதா பிதா அவர்கள் யாரு?
தந்தையார் பேரோ பீஸ்மன், தாயார் பேரோ ஸ்ரீதேவி.
அப்படியா?
உண்மைதான்.
தேவி
ஏ என்ன அப்படி
ஸ்ரீதேவி அம்மையாருக்கும் ஈஸ்வர் என்று சொல்லக்கூடிய மன்னருக்கும் நீ ஒன்று ஒருவளாகத்தான் பிறந்தாயா?
அடி அம்மா, எங்களுடைய நாடோ விதர்ப்ப தேசம். நாங்கள் எத்தனை பேர் பிறந்தோம் தெரியுமா?
எத்தனை பேர் பிறந்தீர்கள்?
பீஸ்மன் மன்னனுக்கு ஸ்ரீதேவி அம்மாவுக்கும் நாங்கள் 4 பேர் பிறந்தோம். என்னுடைய கூட பிறந்தவர்கள் அண்ணன் தம்பி 4 பேர்.
4 பேர். யார் யாரு?
ருக்மை ருக்மாந்தன் என்று சொல்லக்கூடிய 4 பேர் பிறந்தோம்.
ருக்மி, ருக்மாந்தன்.
ருக்மாந்தன், ஆமா என்று சொல்லக்கூடிய 4 பேர் பிறந்திருந்தாலும் அடி அம்மா, என்னுடைய பேர் ருக்மணியாக இருந்தாலும் 16 இருந்த பருவம் அங்கே ஆன உடனே எனக்கோ திருமணம் ஆகிவிட்டது.
ஆகட்டும். இருந்தாட்டாலும் உனக்கு ஆயிடுச்சா?
உண்மைதான். ஏண்டா
எனக்குன்னு ஒண்ணு கூட யாரும் பாருங்க இன்னைக்கு அமையல.
உனக்கு என்னப்பா சந்தேகம்?
நீ பிரியாமா? நீ பிரித்தாங்க காலையிலேயே.
கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன். கணவர் கட்டிய தாலி கழுத்து நிறைய இருக்க, மன்னவர் கட்டிய தாலி மாறு நிறைய இருக்கிறது. அந்த புண்ணியவான் கட்டிய தாலி.
புண்ணு புண்ணு பூமியை பார்த்து தொங்குதுமா?
ஏய் வாயை கேட்டவர் 2 விரல போட்டு கேட்ட 2 விரல போட்டு வாயிட்டு அருண் கிழிச்சு விட்டுருவாமா.
என்னத்துக்கு கிழிப்ப?
ஏருக்கு மாறா பேசுற போய் பள்ள தட்டி கையில் கொடுத்துருவாமா.
எதுக்கடி கிழிப்ப?
என்னடா என்னடா தான்
என்னாடி என்னாடி தான்
இவங்கிட்ட தான் இருக்குது.
நிக்கிறாளே அப்பா ஏறுமலி தேவடியாலாட்டம்.
அடி அம்மா,
ரேடியோ ரேடியோ.
ஆறடாரு எப்படி வாங்குற?
ஏய்
மலைக்கு மன்னவர் யார் தெரியுமா? அம்மா மாலை மனம் முடிந்த அம்மா மன்னவர பேர சொல்வே அடி அம்மம்மா தோழி மாறே. மாலை மாடம் முடித்த மன்னவர பேர சொல்வே அம்மா தாலி தாரித்த மன்ன.
கபடி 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 கபடி.
ஏன்டா கபடி ஆடுறதுக்கு அம்மா கையாரோ பேர சொல்வே அடி அம்மம்மா தோழி மாறே.
என்னடாடி
என்னடா
என்னடி ஏழு பண்ணி
அம்மா வைகுண்டமோ.
அம்மா அப்பா ஒடிச்சு விட்டாடா, அப்பா ஒடிச்சு விட்டாளே, சுத்துறாளே அம்மா.
ஏட்டா எங்கடா போன? போன
கூப்பிட்டாங்க, போயிட்டு வந்தேன். பாவம் நசுங்கி போயிருப்பா அந்த குழந்தை.
அடியம்மா, மாலையிட்ட மன்னவர் யார் தெரியுமா?
உன்னை மாலையிட்டு வேலை விட்டது யாருமா?
வைகுண்டத்தை பொற்புடமாக ஆண்டு வரக்கூடிய ஸ்ரீமந்த கண்ணனையே மாலையிட்டேன். ஸ்ரீமந்த நாராயண எம்பெருமான் மூர்த்தி கண்ணனை திருமணம் செய்திருந்தாலும் அடி அம்மா தான் வந்த விஷயம் யாது?
உன் புரசன்
என்ன சார் எப்படின்னா
உடனடியா உங்கட போக சொன்னாரு. எல்லாரும் பண்றாங்கன்னு நானும் பண்ணமா.
அட எல்லாரும் பண்றாங்க. மன்னவர் அழைத்தாரா?
மன்னவர் அழைத்தார்.
அப்படியா? என்ன சொல்றீங்க?
ஆகட்டும்.
ஓ.